வாழ்க்கை பெரும்பாலான நேரங்கள்ல கணிக்க முடியாதது தான். நம்ம மேல நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத வழிகள்ல இருந்து சவால்கள் வந்து விழுகும் பொழுது சில கதைகள் மற்ற வாழ்க்கை கதைகளை விட தனித்துவமான ஒன்னா நிக்குது. அதற்கான காரணம் அந்த கதைகள் பிரபலமா இருக்கிறதுனாலையும் அதிர்ஷ்டமான ஒன்னா இருக்கிறதுனாலையும் மட்டும் கிடையாது. அந்த கதைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் எந்த நேரம் வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற ஆழமான கருத்துகள் இருக்கிறதுனாலதான். அப்படி இருக்கிற கதைகள்ல ஒண்ணுதான் இதுவும். அவங்க பேர் வெஸ்னா வுலோவிக். நீங்க திரையில பாக்குறவங்க தான் அவங்க. இவங்க நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத சூழ்நிலையிலையும் உயிர் தப்பி இருக்காங்க. அப்படி அவங்க சந்திச்ச அந்த சூழ்நிலை என்ன, வாங்க பார்க்கலாம். வெஸ்னா வுலோவிக்கோட வாழ்க்கை நம்ம எல்லாரும் மாதிரியும் சாதாரணமான ஒரு வாழ்க்கையா தான் ஆரம்பிக்குது. இவங்க ஜனவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு யுகோஸ்லேவியால பிறக்கிறாங்க. அவங்களோட அப்பா சக்சஸ்ஃபுல்லான பிசினஸ்மேன், அவங்களோட அம்மா ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டர். அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சர்வதேச பயணங்கள் செய்யறதுக்கு பிடிச்சிருந்திருக்கு. ஆனா இவங்க ஃபிளைட் அட்டெண்டன்டா ஆனது எதிர்பாராத விதமா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல அவங்க ஜேஏடி யுகோஸ்லவ் ஏர்லைன்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல J A T Yugoslav Airlines Douglas D C nine ஏர்கிராஃப்ட்ல அவங்க இருக்காங்க. அந்த விமானம் இருபத்தெட்டு பயணிகளோடையும் க்ரூ மெம்பர்ஸோடையும் கொப்பேகன் பகுதியிலிருந்து கிளம்புது. அந்த விமானம் கிளம்பி சாதாரணமாக தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த விமானம் முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்துல இருக்கும்போது யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த விமானத்துல ஒரு வெடிப்பு ஏற்படுது. அந்த வெடிப்பு பாம்னால ஏற்பட்டிருக்கு. அந்த வெடிப்போட சக்தினால அந்த விமானம் நடுவானத்துல உடைஞ்சு பல துண்டுகளா கீழே விழுக ஆரம்பிக்குது. இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது வெஸ்னா விமானத்துடைய வால் பகுதியில இருந்திருக்காங்க. இது நிகழும் போது அவங்க அவங்களுடைய சீட்ல இருந்திருக்காங்க. அங்க ஃபுட் கார்ட்டும் இருந்திருக்கு. அந்த ஃபுட் கார்ட் அவங்க கீழே விழுகாம அவங்க மேல மோதி தடுத்திருந்திருக்கு. இதுதான் அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கு முக்கியமான ஒன்னாவும் மாறி இருந்திருக்கு. விமானத்துடைய மீதி இருந்த எல்லா பகுதிகளும் சிதஞ்சாலும் இவங்க இருந்த அந்த பகுதி மட்டும் ஓரளவுக்கு அப்படியே தரையை நோக்கி கீழே விழுக ஆரம்பிக்குது. அதிக உயரமும் அவங்க கீழே விழுகும் பொழுது இருந்த அந்த வேகமும் அவங்களுடைய உடலை தீவிரமா பாதிச்சிருந்திருக்கு. அவங்க கீழே விழுகும் போது மயக்க நிலைமையில இருந்திருக்காங்க. இதனால அவங்க பதற்றம் அடையிறதை தவிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு அது உதவியா இருந்திருக்கு. இந்த விபத்து நடந்தது செக்கோஸ்லோவாக்கியால கேம்னைஸ் வில்லேஜ்ல. வெஸ்னா விழுந்தது பனியால மூடப்பட்ட அடர்ந்த காடா இருந்த மலைப்பகுதியில. அங்க இருந்த மரங்களும் பனியும் அவங்க விழுகும் பொழுது இருந்த அந்த தாக்கத்துடைய சக்தியை குறைச்சிருந்திருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த இடத்துல இருந்த ஃபுட் கார்ட் வெஸ்னா அந்த விமானத்துடைய வால் பகுதியில இருந்து வெளியே கீழே விழுகாம தடுத்திருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க கீழே விழுகும் போது அவங்களுடைய நிலையையும் அது உறுதிப்படுத்தி இருந்திருக்கு. அந்த இடத்தை சேர்ந்த ப்ரூனோ ஹாங்க் அப்படிங்கிறவரு கண்டுபிடிக்கிறாரு. அவருக்கு அவங்களுடைய அலறல் சத்தம் கேட்டிருக்கு. அதை அவரு கவனிச்சிருந்திருக்காரு. ப்ரூனோ ஹாக் இரண்டாம் உலக போர் அப்போ மருத்துவராகவும் இருந்திருக்காரு. அதனால அவரு அவங்களுக்கு தேவையான முதலுதவிகளையும் செஞ்சிருக்காரு. அவருடைய அந்த செயல் வெஸ்னாவோட உடல் பேட் கண்டிஷனுக்கு போகாம தவிர்த்திருந்திருக்கு. வெஸ்னா கடுமையான காயங்களால பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கல்ல பிராக்சர் ஆகி இருந்திருக்கு. அவங்க தரையில வந்து மோதினதுனால அவங்களுடைய மண்டை ஓட்டுல இப்படி கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இந்த காயம் அவங்க பல வாரங்கள் கோமால இருக்கிறதுக்கு காரணமாகவும் இருந்திருக்கு. இது அவங்களுக்கு ஸ்கல்ல இன்டர்னல் ப்ளீடிங்கையும் ஏற்படுத்தி இருந்திருக்கு. இது அவங்களுடைய ஆபத்தான நிலைக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப தூரத்துல இருந்து கீழே விழுந்ததுனால அவங்களுடைய முதுகெலும்புகளும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்திருக்கு. இதனால அவங்களுக்கு இடுப்புல இருந்து டெம்பரவரி பேரலைசிஸும் ஏற்பட்டிருந்திருக்கு. அவங்களுடைய ரெண்டு கால்கள்லையுமே பல இடங்கள்ல கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உடல்ல பல காயங்கள் ஏற்பட்டிருந்திருக்கு. இந்த நிகழ்வு அவங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத அதிர்ச்சியான ஒரு நிகழ்வா மாறி இருந்திருக்கு. வெஸ்னா பல வாரங்கள் கோமால இருந்திருக்காங்க. அதுக்கு அப்புறமா தான் அவங்க மறுவாழ்வை பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெஸ்னா கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பிடிக்கிறாங்க. அதாவது முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்துல இருந்து பாராசூட் இல்லாம மிக உயரமான அடியில இருந்து கீழே விழுந்தவங்க அப்படிங்கிற ரெக்கார்ட்ல அவங்க இடம் பிடிக்கிறாங்க. வெஸ்னா டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. ஆனா இவங்களுடைய கதை இன்னும் பல பேரை இன்ஸ்பயர் பண்ற விதமா தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.